அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்ற விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போறோம். பிள்ளைகள் எப்போ போல தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு மாணவர்கள் அந்த கேள்விக்கு உங்களோட பேரை கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மாத முடிவில் குழுக்கள் முறையிலிருந்து மூன்று பேரை தெரிவு செய்து அவைக்கு இங்கிருந்து நுண்ணறிவு புத்தகம் போடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சை நடைபெறும் வரைக்கும் நான் ஒன்ற விட்ட ஒரு நாளும் ஒரு கேள்வி போட்டுக்கொண்டு இருப்பேன். சரியா பிள்ளைகள்? ஆனால் கேள்விக்கு நேரடியாக போவோம். கேள்வியை பார்ப்போம். டனிஸ், நிகில், திலான் ஆகிய மூவரதும் வயதுகளின் கூட்டுத்தொகை எண்பத்தி எட்டாம். இந்த மூன்று பேர்ட்ட வயசுட்ட கூட்டுத்தொகையும் எண்பத்தி எட்டாம். டனிஸின் வயது நிகில், திலான் ஆகியோரின் வயதுகளின் கூட்டுத்தொகைக்கு சமனாகும். அதாவது பிள்ளைகள், இவர் ரெண்டு பேர்ட்ட வயசுன்ற கூட்டுத்தொகை இவருக்கு சமனாகுமாம். தொடர்ந்து பாருங்க. திலானின் வயது, திலானின் வயது நிகாலின் நிகாலின் வயது மூன்று மடங்கு. நிகாலின் வயசை போல மூன்று மடங்காம். அதாச்சும் நிகிலுக்கு நாங்கள் ஒன்று எடுத்தோம் என்றால் இவருக்கு மூன்று, சரிதானே? மூன்று மடங்காகும். எனின் நிலானின் வயது, சாரி, எனின் திலானின் வயது யாருன்றது கேள்வி. சரியா பிள்ளைகள்? இங்க பாருங்க, இதே ஒன்று ரெண்டு எடுத்தோம்னா மூன்று மடங்குன்னு சொன்ன முடியாத இதை மூன்றாக்கிடலாம். இங்க சொல்லியிருக்கு இவர் ரெண்டு பேர்ட்ட வயசுன்ற கூட்டு தொகைக்கு இவர் சமனாம். அப்ப மூன்று ஒன்றும் நாலு என்றால் இவற்றை நாலு பங்கா இருக்கு. இதுக்கு நாலு, நிகிலுக்கு ஒன்று, திலானுக்கு மூன்று. சரியா? இவ மொத்தமா சேர்த்தங்களுக்கு எவ்வளவு வர வேணும்? எண்பத்தி எட்டு வர வேணும். நாலு சக ஒன்று சக மூன்று செவன் இருக்க போது எண்பத்தி எட்டா இருக்க போது. வெட்ட வயசு வெட்ட வயசு வெட்ட வயசு கூட்டா எண்பத்தி எட்டு வர வேணும். நாலு மூன்று அஞ்சு, அஞ்சு மூன்று எட்டு. அப்ப இந்த எட்டு மடங்கு தான் பிள்ளைகள் என்னவா இருக்க போகுது? எண்பத்தி எட்டா இருக்க போகுது. அப்ப எட்டால பிரிச்சோம்னா ஒரு மடங்கு வரும். அப்ப எண்பத்தி எட்டு நாங்கள் எட்டால பிரிச்சால் ரெண்டு பதினொன்று எண்பத்தி எட்டு. அப்ப ஒரு பங்கு பதினொன்றா இருக்கும். எங்களை கேட்ட கேள்வி திலான். திலானுக்கு இங்க எத்தனை மடங்கு போட்டிருக்கிறோம்? மூன்று மடங்கு போட்டிருக்கிறோம். என்ன? அப்ப பதினொன்று பதினொன்று மூன்றால பிரிக்கினா பதினோரு மூன்று முப்பத்தி மூணு. ஆகவே திலானுக்கு என்ன வயசா இருக்கும்? முப்பத்தி. பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியை சந்திக்கின்றேன். பாய்.